ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலிருந்து இருக்கக்கூடிய சனாதன தர்மத்தை எவராலும் எதுவும் செய்ய முடியாது. ஏனென்றால் அது சனாதனம். சனாதனம் என்பதை அழிக்க முடியாது. யார் யாரெல்லாம் சனாதனத்தை ஒழிக்க வேண்டும், அதை டெங்கு மலேரியா போல ஒழித்து கட்ட வேண்டும் என்று சொன்னார்களோ, சமீபத்தில் உதயநிதி ஸ்டாலின் மேடை ஏறி ஆஹா சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்று பேசி, என் வார்த்தையில் நான் பின்வாங்க மாட்டேன், நீதிமன்றம் போனாலும் பின்வாங்க மாட்டேன், சனாதனத்தை ஒழித்தே தீருவேன் என்று பொது மேடையிலே முழங்கியது நமக்கு தெரியும். ஆனால் பாருங்கள், சமீபத்திலே சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும், பிராமணியத்தை ஒழிக்க வேண்டும், பிராமணர்களை ஒழிக்க வேண்டும் என்று பேசியவர்கள், குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் 2026ஆம் வருடம் வர இருக்கிற தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக சனாதன தர்மத்தை பற்றி இருக்கிறார். எப்படி? யாரோ ஒரு ஜோசியர் சொன்னாராம், நீங்க பிராமணர்களெல்லாம் ரொம்ப வசவு பாடிட்டீங்கோ, அதனால பிராமண தோஷம் நிறைய வந்துடுத்து, இந்த பிராமண தோஷம் உங்களுக்கு நல்லதில்லை, இதுக்கு நீங்க பரிகாரம் பண்ணலைன்னா விபரீதமாயிடும் அப்படின்னு ஒரு ஜோசியர் சொல்லியிருக்கார். அந்த ஜோசியர் சொன்னதுக்கு, அப்படிங்களா சுவாமி, என்ன செய்யணும்னு சொல்லுங்கோ அப்படின்னு உடனே, நீங்கள் 3 பிராமணோத்தமர்களை உங்கள் இல்லத்திற்கு வரவழைத்து அவர்களுக்கு உணவு அளிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். சொன்ன ஜோசியர் 3 பிராமணோத்தமர்களை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து உணவளித்தால் தோஷம் போகும், 2026இல் வெற்றி கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறார். உடனே துர்கா ஸ்டாலின் அம்மா, பிறகு அவருடைய புத்தரன் உதயநிதி ஸ்டாலின் ஆகிய இருவரும் சேகர் பாபுவை அழைத்து, நம்ம அடிச்சூடு அமைச்சர் சேகர் பாபு இருக்காரே, அவரை அழைத்து, சேகர் பாபு, சேகர் பாபு, 3 பிராமணோத்தமர்களை அழைத்து அவர்களுக்கு உணவளித்தால் எங்களுக்கு இருக்கிற இந்த பிராமண தோஷம் போகும் என்று சொல்லுகிறார்கள், அதனாலே தயவு செய்து 3 பிராமணோத்தமர்களை அழைத்து வரவும் என்று சேகர் பாபுவிற்கு உதயநிதி ஸ்டாலின் ஒரு ஆணையை பிறப்பித்திருக்கிறார். நம்ம சேகர் பாபா, ஐயா அப்படியே ஐயா, அப்படியே செய்யா அப்படின்னு சொல்லி உடனுக்குடனே ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர் சுவாமி, ஆழ்வார் திருநகரி ஜீயர் சுவாமி, அப்புறம் ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கிற எம்பார் ஜீயர் சுவாமி. ஸ்ரீபெரும்புதூரில் 2 ஜீயர் சுவாமி இருக்கார். அதில் ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி பட்டத்துக்கு வந்த எம்பார் ஜீயர் சுவாமி ஆகிய இந்த 3 பேரை தங்கள் இல்லத்திற்கு அழைத்து அவர்களுக்கு பாத பூஜை செய்வித்து, அவர்களுக்கு உணவளித்து, அவர்களிடம் ஆசை பெற்று அவர்களுடைய தோஷத்தை கழித்து கொண்டார்கள். இது நடந்திருக்கு. என்னடா ரங்கராஜா ஆதாரம் எல்லாம் இப்படி பேசுறியே, உன்னை கைது பண்ணிட மாட்டாங்களா, ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். என்றைக்குமே உண்மையை தவிர நான் எதுவும் பேச போகிறதில்லை. சமீபத்தில் ஒரு விஷயமாக ஸ்ரீபெரும்புதூர் எம்பார் ஜீயர் சுவாமியுடன் நான் பேசினேன். அப்போ பேசும்பொழுது இந்த விஷயத்தை அவர்கிட்ட நான் நேரடியாக கேட்டேன். ஜீயர் சுவாமி, ஜீயர் சுவாமி, உதயநிதி வீட்டுக்கு போனீங்களா? இல்லை இல்லை, நான் அந்த ஒரு புத்தக வெளியீட்டு விழா. சுவாமி வீட்டுக்கு போனீங்களா? முழுக்கம் உணஞ்சதுக்கப்புறம் முக்காடுதுக்கு சுவாமி நடந்ததை சொல்லும் அப்படின்னு நான் சொன்னேன். ஆமாம் போனேன். அவருக்கு ஏதோ ஒரு ஜோசியர் பிராமணர்களை வசவு பாடினதுனாலே உங்களுக்கு தோஷம் வந்து விட்டதுனாலே நீங்கள் 3 பிராமணர்களுக்கு பாத பூஜை செய்து உணவளிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்காக நான் போயிருந்தேன். யாரெல்லாம் போனீங்கோ? நான் போனேன். ஆழ்வார் திருநகரி ஜீயர் வந்தார், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர் வந்தார். அவர் 3 பேரும் நாங்கள் போயிருந்தோம். போய் சாப்பிட்டீங்களா? ஐயோ நான் சாப்பிடல. சம்பாவனை கொடுத்தாளா? அதெல்லாம் நான் எதிர்பார்த்து போல, அதெல்லாம் கொடுத்தாளான்னு சொல்லலை. ஆக பிராமண தோஷம் ஏற்பட்டது என்ற பயத்தினாலே உதயநிதி ஸ்டாலின், அதாவது வெளியில சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு, நான் கிறிஸ்தவன்னு சொல்லிட்டு, டெங்கு மலேரியா போல சனாதனன்னு சொல்லிட்டு, அதற்கு நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், பின்வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு, சட்டத்தை நான் மேற்கொள்வேன் என்று சொல்லிட்டு 3 ஜீயர் சுவாமிகளுடைய காலை கழுவி பாத பூஜை செய்து அவரிடம் மன்னிப்பு கேட்டு பிராயச்சித்தத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். சனாதனத்தை அழிக்க முடியாது. வெளியில வேஷம் போடுவாங்க. நீங்க ஆசிரமத்திலேயே உத்தம ஆசிரமம் சந்நியாச ஆசிரமம். அப்போ சன்னியாசை அழைத்து உணவளிக்க வேண்டும் என்றால் நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்? பிராமணர் அல்லாத எவ்வளவோ ஆதீனங்கள் இருக்கிறார்கள். உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான குன்றக்குடி ஆதீனமும் இருக்கிறார்.
அவர்களையெல்லாம் வரவழைச்சி அவர்களுக்கு பாத பூஜை செய்து அவர்களுக்கு சாப்பாடு போட்டு ஒரு சம்பாவனையை செஞ்சு ஐயா மன்னிச்சிருங்கோன்னு சொல்லி காலில் விழுந்திருக்கலாமே. இவர்கள் பிராமணர் அல்லாதவர்கள் காதிலே விழவில்லை. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தின் சிரேஷ்டமான 3 பீடங்கள், ஆழ்வார் திருநகரி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸ்ரீபெரும்புதூர் ஆகிய பீட்டங்களிலே இருக்கக்கூடிய ஜீயர் சுவாமிகளை தன் இல்லத்திற்கு வரவழைத்து அவர்களுக்கு பாத பூஜை செய்து தான் செய்த பாவத்திற்கு என்ன பாவம், பிராமணர்களை வசவு செய்த பாவத்தை போக்கிக் கொள்ள பாத பூஜை செய்து காலிலே விழுந்து இவர்கள் பிராயச்சித்தத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நல்ல சம்பிரதாயம் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம். இதிலே உயிர்களுக்குள்ளே பேதம் பார்க்கும் சம்பிரதாயம் இது இல்லை. ஒருவன் ஸ்ரீ வைஷ்ணவனாக ஆகிவிட்டால் அவன் அடியேன் ராமானுஜதாசன் என்ற அந்த அடையாளத்தை மட்டும் வைத்துக் கொள்ளுகிறான். அவனுக்கு குலம் கோத்திரம் என்று எதுவுமே இல்லை என்று ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம் சொல்லுகிறது. அந்த ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தின் அடிப்படையிலே இவர்களெல்லாம் அனுதினமும் தங்கள் வீட்டிலும் தங்கள் இதயத்திலும் பெருமானுக்கு கோவில் கட்டி அவர்களை கொண்டாடி கொண்டிருப்பது எனக்கு மிகவும் சந்தோஷம். ஆனால் ஆழ்வார் என்ன சொல்றாருன்னா, ஒருத்தன் ஸ்ரீ வைஷ்ணவன் ஆகணும்னா என்னையும் என் உடமையையும் உன் சக்கரப்பொறி ஒத்திக்கொண்டு நமோ நாரணா என்று உலகறிய சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார். அதே போல ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை ஏற்றுக்கொண்ட உதயநிதி ஸ்டாலினும் திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் இனி வருங்காலங்களிலே நன்னா திருமணிட்டுண்டு ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தின் அடிப்படையிலே அடியேன் ராமானுஜதாசன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா என்று சொல்லி அவர்கள் வாழ்க்கையை நடத்தினால் மட்டுமே அவர்களுக்கு பெருமான் அருள் புரிவானே ஒழிய, போர்வையை போத்திக்கிட்டு முக்காடு போட்டுக்கிட்டு ஊருக்கு தெரியாம நான் நாராயணனுடைய பக்தன் என்று ஏமாற்ற நினைத்தால் அந்தர்யாமியாக இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீமன் நாராயணன் செய்வதை செய்வான் என்பது ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தினுடைய நம்பிக்கை. ஒன்று நம்பிக்கை இருக்கணும், இல்லை நம்பிக்கை இல்லாமல் இருக்கணும். நம்பிக்கை இல்லைன்னா கவலை இல்லை. நம்பிக்கை இருக்குன்றத 3 ஜீயர் சுவாமியுடைய பாத பூஜையை செய்து அவர்கள் பாதங்களை கழுவி ஸ்ரீபாத தீர்த்தத்தை ஸ்வீகரித்து கொண்டதுனாலே தெரிகிறது. ரொம்ப நல்லது, அப்படித்தான் இருக்கணும். அதனால நம்பிக்கை இருந்தாக்க அதை வெளிப்படையாக சொல்ல வேண்டியது உங்களுக்கு அடிப்படை தர்மம், அடிப்படை ரெக்குவயர்மெண்ட், தகுதி. அதனால் இதை வச்சுண்டாக்க நீங்கள் நன்னா இருப்பீங்கோ. எல்லாரும் நன்னா இருக்கணுன்றதை சொல்கிறதுல ஒரு தப்பும் இல்லை. உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களே, மு.க. ஸ்டாலின் அவர்களே, நீங்கள்லாம் நல்லா எல்லாருக்கும் பண்ணணுன்றது தான் என்னுடைய ஆசையும். கோவில்களை தேவையில்லாமல் சீண்டாதீர்கள் என்று தான் நான் சொல்கிறேன். ஆக்ஞா சேதி மம துரோகி ந பக்தோபி ந வைஷ்ணவஹான்னு பெருமாள் சொல்றார். அதாவது என்னுடைய ஆணையை மீறுபவன் என்னுடைய துரோகி, அவன் பக்தனும் இல்லை வைஷ்ணவனும் இல்லை என்று பெருமாள் சொன்னதார். யாரோ ஜோசியன் சொன்னான்றதை கேட்டு நீங்கள் செய்யறதை விட ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன் நான் சொல்கிறேன்றதை கேட்டு நீங்கள் நடந்தீங்கன்னாக்க நீங்கள் நன்னா இருப்பீங்கோ, இந்த நாடும் நன்னா இருக்கும், எல்லாரும் நன்னா இருக்கும். உங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் என்னை போன்ற ஸ்ரீ வைஷ்ணவர்கள் இருக்கிறோம். அதனால் தைரியமாக எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத்துளதால் இல்லை எனக்கு எதிர், இல்லை எனக்கு எதிர், இல்லை எனக்கு எதிரே என்று சொல்லிக்கொண்டு இனி வரும் காலங்களிலே ஒரு நல்ல பக்தனாக வாழ முயற்சி செய்ய நீங்கள் முற்படுவீர்கள் என்று நான் நம்புகிறேன். இதன் தொடர்ச்சியாக ஸ்ரீபெரும்புதூர் எம்பார்ஜியர் சுவாமி அவருடன் நான் பேசிய அந்த தொலைபேசி உரையாடலை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அதிலே எம்பார்ஜியர் சுவாமி தான் உதயநிதி ஸ்டாலின் வீட்டிற்கு மற்ற 2 ஜீயர்களுடன் சென்றதையும் அவர்கள் சுவாமியிடம் பிராயச்சித்தம் செய்ததையும் பற்றி சொல்வதை நீங்கள் கேளுங்கள். ஒரு முறைக்கு 2 முறை போடுகிறேன், நன்றாக கேளுங்கள். தீக்காக்காரங்கள்லாம் கொஞ்சம் நவத்வாரங்களையும் அழுத்தி பொத்திக்கொண்டு உங்களுக்கு தைரியம் இருந்தால் உதயநிதி ஸ்டாலினை நீங்கள் எப்படி இதை செய்யலாம் என்று பகிரங்கமாக பொது மேடை போட்டு கேள்வி கேட்க திராணி இருக்கிறதா என்று தீக்கா நாத்திக மாற்று மத சனாதன தர்ம விரோதிகளிடம் நான் ஒரு சேலஞ்சு வைக்கிறேன். எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத்துளதால் இல்லை எனக்கெதிர், இல்லை எனக்கெதிர், இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தொடர்ந்து ஜியர் சுவாமியுடன் நான் பேசியது இதோ.
ஓ.
அடியேன் ராமானுதாசன்.
அடியேன்.
அடியேன் நான் ரங்கராஜன் பேசுறேன் சுவாமி, ஸ்ரீரங்கத்துல இருந்து.
அடியேன் எம்பார் சுவாமி.
அடியேன் தெரியும் சார். அடியேன் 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 நம்ம மடத்தையும் சம்பிரதாயத்தையும் காக்கிறதுக்கு தான் தேவரீர் வந்து இப்ப சன்னியாசியே ஆயிருக்கீர்.
அடியேன் சொல்லுங்க சுவாமி. ஆயிருக்கு. ஆமா.
யாரையும் தனி மனுஷனை வந்து திருப்திப்படுத்துறதுக்காக தேவர் ஆகல.
இல்ல. சொத்து, மடத்துக்கு சொத்து இருக்கு. அந்த சொத்து என்டோன்மெண்ட்ல இருக்கு.
அடியேன்.
அதனாலே அந்த சொத்துல தலையிடாத தலையிடாதேன்னு சொல்லிட்டு இருக்கா.
அடியேன்.
நான் சேகர் பாபு பார்த்த போது அவர் என்ன சொன்னார், உமக்கு நான் ஏன்பா நீங்களே எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்கன்னு கேட்டாரு ஈவோவை. ஒரு ஃபங்க்ஷன் போயிருக்கும் போது ஏன் இவருக்கு 5000
ஓ, அவாத்துக்கு போனீங்களா? சரி, துர்கா ஸ்டாலின் வீட்டுக்கு போனீங்களா?
இல்ல இல்ல, சேகர் பாபு தான் அந்த ஃபங்க்ஷன்.
போறீங்க. இல்ல நீங்க போறீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஏதோ இப்ப ரீசெண்டா கேள்விப்பட்டேனே.
இல்ல இல்ல, ஃபங்க்ஷனுக்கு தான் போயிட்டு வந்தேன்.
என்ன ஃபங்க்ஷன்?
அது ஏதோ அந்த நூல் வெளியீட்டு விழா, அந்த ஏதோ ராமானுஜர் நூல் வெளியீட்டு விழா, அதுலதான் போயிருந்தார் வண்டி.
சரி. இல்ல ஏதோ பிராமண தோஷமா எடுத்து ரெண்டு பிராமணனுக்கு யதிக்கு வந்து ததி ஆராதனை பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணான்னு கேள்விப்பட்டேன், உண்மைதானே?
அப்புறம் ஆமா ஆமா.
அப்புறம் ஏன் அதை சொல்லிவிடும் சுவாமி.
பிராமண தோஷமா போச்சு, அதனால எதிகளுக்கு போடணும்னு சொல்லி, இல்லை சுவாமி அதெல்லாம் நான் அரசியலில் வர மாட்டேன், நான் ஏதோ இது இந்து மத அரசியல் சார்ந்த இது, அதனால நான் இதை மதிப்பு கொடுக்கணும், எம்பெருமானாருடைய நூல் வெளியிட்டு அதனால அதுக்கு இங்கேருந்து எதிராஜியரை உட்காத்தி வச்சுட்டா, அவரை எதுவுமே அசைக்க முடியாத உட்காத்தி வச்சுட்டா.
ஆ. ம். ம்.
இவ அந்த மணவாள கூட்டமெல்லாம் என்னை அந்த மாதிரிதான் உள்ளுக்குள்ள ஒரே
சரி. ம். தேவர் வேற யாரு போனது? 2 பேர் போனது யாரு தேவர் இன்னொருத்தர்?
நான் ஒன்றும் போதும் அது சொல்றேன் நான். ஏன்னா
சாதிக்கா சாதிக்கா என்ன முழுக்க நனைஞ்ச அப்புறம் முக்காடு எதுக்கு? சாதிக்கா.
இருக்கு சுவாமி, நான் போனேன் சொல்றேன் நான்.
யாரு இன்னொரு எத்தி யாரு? மன்னார்குடி ஜீரா?
மன்னார்குடி ஜெயர், அவர் ஜென்டலங்கா ஜெயர், அவர் RSS அவரு அவர் வரமாட்டேன்.
வந்தாரா?
ஆமா ஆமா, அவரும் வரமாட்டேன்.
வரலையா? ஆ, ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸ்ரீவில்லிபுத்தூரா?
வேற இந்த ஜீயர் ஆழ்வார் திருநகரி ஜீயரும் நாங்கள் அந்த சீவலிபுத்தூர் ஜீயரும் போனோம்.
சரி சரி சரி, 3 பேர் போனீங்க.
அந்த கொள்ள ஆமா கொஞ்சம் இதுவாக இருப்பாரு, ஷார்ட்டாக இருப்பார்
சரி சரி. தெரியும் தெரியும் தெரியும். ஆ.
அவர் தான் போனோம்.
என்ன சம்பாவனை பண்ணலா?
சம்பவம் ஒன்றும் இல்லை சுவாமி,
ஆ.
வெறும் சம்பவம் எதிர்பார்த்துல போல.
ஆ.
அவளாம் இல்லை, அவள் ரெண்டு பேரும் விட்டு போயிட்டு உதயநிதி வீட்டுக்கு அவரும் வரணும்னு சொன்னார். ரொம்ப சுவாமி எளிமையாக இருக்கார், கூட்ட ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வரார்.
ஆ.
அதனால எனக்கு ஏதோ சன்னியாசி காலடி வச்சா ஏதோ ஜோசியன் சொன்னாரா, அது அடுத்த தடவை ஆட்சிக்கு வருவார்னு சொன்னார்.
ம். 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 சாப்பிட்டாளா? சாப்பிட்டு சாப்பாடு போட்டாளா?
ஐயோ ஒரு பச்சை தண்ணி கூட நான் ஒன்றும் தொட மாட்டேன்ட்டேன்.
ஆ. சரி சரி
எதுவுமே இல்லை, எதுவுமே நாங்கள் எதுவும் தொடலை.
சரி.
அப்படி ஆமாம், தூரம் இருந்து அதான் சேவிச்சா எல்லாம் பண்ணா, எல்லாருமே எல்லாம் பண்ணா.
ம்.
ஆனால் வேற எதுவும் நாங்கள் எதுவும் இது பண்ணிக்கல.
ம். சரி சரி.
அதான்
அடியேன் அடியேன்.
அதனால கோயில்லையும் ஒரு
சரி, தேவர் ஆலோசனை பண்ணி சொல்லும். தேவர் எப்ப சொல்றீரோ அது வரைக்கும் காத்துட்டு இருக்கு.
சரி சரி அடியன் சொல்கிறேன் சுவாமி, நான் நாளைக்கு சொல்லிடுறேன் நான்.
தைரியமா சொல்லும். தைரியத்தை வர.
ஆமாம், ஓகே, இந்த தீர ஆராய்ஞ்சு சொல்லிடுறேன் நான்.
அடி
அதான் ஆ ஓ
அடியேன் ராமானுதாசன்.
அடியன்.
அடியேன் நான் ரங்கராஜன் பேசுறேன் சுவாமி, ஸ்ரீரங்கத்துல இருந்து.
அடியன் எம்பார் சுவாமி.
அடியேன் தெரியும் சார். அடியேன் அடியேன் அடியேன்.
அடியன் சொல்லுங்க சுவாமி.
நம்ம மடத்தையும் சம்பிரதாயத்தையும் காக்கிறதுக்கு தான் தேவரீர் வந்து இப்ப சன்னியாசியே ஆயிருக்கீர்.
ஆ ஆயிருக்கு. ஆமா.
யாரையும் தனி மனுஷனை வந்து திருப்திப்படுத்துறதுக்காக தேவர் ஆகல.
இல்லை.
ஆ.
சொத்து மடத்துக்கு சொத்து இருக்கு, அந்த சொத்து என்ரோல்மெண்ட்ல இருக்கு.
ஆ. அடியேன் அடியேன்
அதனாலே அந்த சொத்துல தலையிடாத தலையிடாதேன்னு சொல்லிட்டு இருக்கா.
அடியேன்.
நான் சேகர் பாபு பார்த்த போது அவர் என்ன சொன்னார், உமக்கு நான் ஏன்பா நீங்களே எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்கன்னு கேட்டாரு ஈவோவை ஒரு ஃபங்க்ஷன் போயிருக்கும் போது.
ஆ.
ஏன் இவருக்கு 5000?
அவாத்துக்கு போனீங்களா? சரி, துர்காஸ்தலன் வீட்டுக்கு போனீங்களா?
இல்ல இல்ல, சேகர் பாபு தான் அந்த ஃபங்க்ஷன்.
போறீங்க இல்ல, நீங்க போறீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஏதோ ரீசெண்டா கேள்விப்பட்டேனே.
இல்ல இல்ல, ஃபங்க்ஷனுக்கு தான் போயிட்டு வந்தேன்.
என்ன ஃபங்க்ஷன்?
அது ஏதோ அந்த நூல் வெளியீட்டு விழா, அந்த ஏதோ ராமானுஜர் நூல் வெளியீட்டு விழா, அதுலதான் போயிருந்தார் வஞ்சி.
சரி. இல்ல ஏதோ பிராமண தோஷமா எடுத்து ரெண்டு பிராமணனுக்கு யதிக்கு வந்து ததியாராதனை பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணான்னு கேள்விப்பட்டேன்.
அப்புறம் ஆ ஆ,
உண்மைதானே?
ஆமா ஆமா.
அப்புறம் ஏன் அதை சொல்லுடா சுவாமி.
இது பண்ணி பிராமண தோஷமா போச்சு, அதனால எதிகளுக்கு போடணும்னு சொல்லி, இல்ல சுவாமி அதெல்லாம் நான் அரசியல்ல வர மாட்டேன், நான் ஏதோ இது இந்து மத அரசியல் சார்ந்த இது, அதனால நான் இதை மதிப்பு கொடுக்கணும், எம்பெருமானாருடைய நூல் வெளியிட்டு, அதனால அதுக்கு இங்கேருந்து எதிராஜியரை உட்காத்தி வச்சுட்டா, அவரை எதுவுமே அசைக்க முடியாத உட்காத்தி வச்சுட்டா.
ஆ. ம். ம்.
இவ அந்த அந்த மணவாள கூட்டமெல்லாம் என்னை அந்த மாதிரிதான் உள்ளுக்குள்ள ஒரே
சரி. ம். தேவர் வேற யாரு போனது? ரெண்டு பேர் போனது யாரு? தேவர் இன்னொருத்தர்?
நான் ஒன்றும் போதான் அது சொல்றேன் நான். ஏன்னா
சாதிக்கா. சாதிக்கா என்ன முழுக்க நனைஞ்ச அப்புறம் முக்காடு சாதிக்கா.
எப்படி சுவாமி நான் போனேன் சொல்றேன் நான்.
யாரு இன்னொரு யத்தி யாரு? மன்னார்குடி ஜீரா
மன்னார்குடி ஜெயர், ஜென்டலங்கா ஜெயர், அவரு RSS அவரு வரமாட்டார்.
வந்தாரா?
ஆமா ஆமா, அவரும் வரமாட்டார்.
வரலையா?
வேற எந்த இவர் எந்த ஜீயர்,
ஸ்ரீவில்லிபுத்தூரா?
ஆழ்வார் திருநகரி ஜீயரும் நாங்க அந்த சீவலபுத்தூர் ஜீயரும் போனோம்.
சரி சரி சரி, 3 பேர் போனீங்க.
அந்த கொள்ள ஆமா கொஞ்சம் இதுவா இருப்பாரு, ஷார்ட்டா இருப்பாரு
சரி சரி. தெரியும் தெரியும் தெரியும்.
அவர் தான் போனோம்.
என்ன சம்பாவனை பண்ணலா?
சம்பவம் ஒன்றும் இல்லை சுவாமி, வெறும் சம்பவம் எதிர்பார்த்துல போல.
ஆ. ஆ.
அவள இல்லை, அவ ரெண்டு பேரும் விட்டு போயிட்டு உதயநிதி வீட்டுக்கு அவரும் வரணும்னு சொன்னார். ரொம்ப சுவாமி எளிமையா இருக்கார், கூட்ட ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வரார்.
ஆ. ம்.
அதனால இப்ப ஏதோ சன்னியாசி காலடி வச்சா ஏதோ ஜோசியன் சொன்னாரா, அது அடுத்த தடவை ஆட்சிக்கு வருவார்னு சொன்னார்.
ம். ம். சாப்பிட்டாளா? சாப்பிட்டு சாப்பாடு போட்டாளா?
ஐயோ ஒரு பச்சை தண்ணி கூட நான் ஒன்றும் தொட மாட்டேன்ட்டேன்.
ஆ. சரி சரி
எதுவுமே இல்லை, எதுவுமே நாங்கள் எதுவும் தொடலை.
சரி.
அப்படி ஆமா, தூரம் இருந்து அதான் சேவிச்சா எல்லாம் பண்ணா, எல்லாருமே எல்லாம் பண்ணா.
ம்.
ஆனா வேற எதுவும் நாங்க எதுவும் இது பண்ணிக்கல.
ம். சரி சரி.
அதான்
அடியேன் அடியேன்.
அதனால கோயில்லையும் ஒரு
சரி தேவர் தேவர் ஆலோசனை பண்ணி சொல்லும். தேவர் எப்ப சொல்றீங்களோ அது வரைக்கும் காத்துட்டு இருக்கு.
சரி சரி அடியன் சொல்றேன் சுவாமி, நான் நாளைக்கு சொல்லிடுறேன் நான்.
தைரியமா சொல்லும். தைரியம் வர.
ஆமா ஓகே, தீர ஆராய்ஞ்சு சொல்லிடுறேன் நான்.
அடி.
அதான். ஆ.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.